என்ஆர் காங்கிரஸ் அரசு மூடி வச்சிருக்கிறத மீண்டும் திறந்து நவீனப்படுத்தி ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த காலங்களில் திட்டமிடப்பட்டு இன்றைய ஒன்றிய அரசால் கைவிடப்பட்ட சென்னை மாமல்லபுரம் புதுச்சேரி ரயில் பாதை திட்டமும் திண்டிவனம் புதுச்சேரி கடலூர் வழி ரயில் பாதை திட்டமும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். காரைக்கால் பேரளம் அகில ரயில் பாதை திட்டம் விரைந்து முடிக்கப்பட்டு எர்ணாகுளம், மும்பை போன்ற பெருநகரங்களுக்கு மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்படும். இவை அனைத்துக்கும் மேலாக புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து பொது விநியோகத்துக்காக திட்டம் தொடர நடவடிக்கை எடுக்கப்படும். கை சின்னத்தில் வாக்களிக்கிறது மூலமா இத்திட்டங்களை செயல்படுத்தி தர எங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்கிறேன். காங்கிரசும் திமுகவும் நாட்டில் நலன் கொண்டு அக்கறை கொண்டு வாக்குறுதிகள் அளித்து ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக தேர்தல் அறிக்கை எப்படி கதாநாயகனாக இருந்துச்சோ அப்படி அன்னை சோனியா, சகோதரர் ராகுல் காந்தி, மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே, மதிப்பிற்குரிய ப சிதம்பரம் ஆகியோர் அளித்துள்ள காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு நாட்டை காக்க போகிற கதாநாயகன். இந்தியா கூட்டணி சார்பில் சமூக நீதியை காப்பாற்ற, இடஒதுக்கீட்டை பாதுகாக்க, மதச்சார்பின்மை நிலைநாட்ட இந்திய ஜனநாயக நாடாக தொடர சபதம் எடுத்துள்ளோம். ஆனால் பிரதமர் Modi பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். ஒரு நாட்டோட பிரதமர், அதுவும் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த பிரதமர் என்ன பேசுகிறார்? மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார், சாதியின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் ஒரு முறை கூட சமூக நீதியை பாதுகாப்பேன் என்றோ இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்தேன் என்றோ எங்கேயாவது மருந்துக்கு கூட சொல்லல. ஒன்றிய அரசு பணிகள்ல இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு இருபத்தேழு விழுக்காட்டை இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்துவேன்னு எங்கேயாவது வாய் திறந்தாரா? ஆனா மக்களை ஏமாத்த நானும் ஓபிசின்னு சொல்றாரு. பட்டியலின பழங்குடியின மக்களை இடஒதுக்கீட்டை முழுமையா நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா? அதுவும் இல்லை. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயோட விலை குறைஞ்சப்போவும் நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசலை அதிக விலைக்கு வித்து லாபம் பார்த்ததுதான் பாஜக அரசு. அதை லாபம் ஈட்ட தொழிலா பார்க்க ஆரம்பிச்சாங்க. உலக சந்தையில விலை ஏறுனா இங்க விலையை கூட்டுறவங்க, அங்க விலை குறைஞ்சா இங்கேயும் குறைக்கணுமா இல்லையா? ஆனா Modi அரசு குறைக்கல. அது மட்டுமா, உக்ரைன் ரஷ்யா போரின் போதும் ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு எரிபொருளை வாங்கினாங்க. அதை நான்